Sir வணக்கம். ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்திலிருந்து உங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஞானசேகர் பேசுகிறேன் சார்.
இந்த கிளிஞ்சல் எடுக்கிறதுக்கு போடுறதுக்கு இதை சொல்லுவியா?
வாங்க, சூளையில் இருக்கும் கிளிஞ்சலை நம்ம பார்க்கலாம்.
ஆறு கிலோ ஒரு கிலோ வேணா கூட பரவாயில்ல, ஆறு கிலோ கூட எக்ஸ்ட்ரா பிடிக்கிறீங்க.
ஏன்னா போட்டோன்னே தாளிச்சிடலாம். ஆமாம், இப்போ நம்ம கிளிஞ்சலை பார்த்து விட்டோம். இது பில்டிங் ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் சரி, பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கும் சரி, நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தரமான முறையில் கிளிஞ்சல் சூளை போட்டு உங்களுக்கு கிளிஞ்சல் இது மாதிரி சூளையிலிருந்து எடுத்து வந்து உங்கள் பில்டிங்கிற்கு தாளித்து தருகிறோம். நூறு சதவீதம் பியூர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. உங்களுக்கு கிளிஞ்சல் வேண்டுமென்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நூறு சதவீதம் ஒரிஜினல், ஒரிஜினல், ஒரிஜினல். நீங்கள் நேரடியாக கூட வரலாம், இல்லை நீங்கள் ஃபோனிலும் தொடர்பு கொள்ளலாம். இவை அனைத்துமே வந்து கிளிஞ்சல் சார். கரியும் கிளிஞ்சலும் போட்டு வேக வைக்கிறது தான் வந்து இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. கரியும் கிளிஞ்சலும் போட்டு வேக வேக வைக்கிறது தான் இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. இது வந்து பில்டிங் ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் சரி, வெதரிங் கோர்ஸுக்கும் சரி, பூசு வேலைக்கும் சரி, அக்ரிகல்ச்சருக்கும் சரி, விவசாயத்திற்கும் சரி, பொடி கம்பெனிக்கும் சரி, அப்பளம் கம்பெனிக்கும் சரி, பில்டிங் அனைத்து ஒர்க்குக்கும் சரி, தமிழ்நாட்டில் நடக்கும் விவசாய தொழிலுக்கும் விவசாயத்திற்கும் சரி, நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கொடுக்கிறோம், கிளிஞ்சலும் தருகிறோம். உங்கள் தேவைக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். கிளிஞ்சல் சப்ளை செய்கிறோம். எவ்வளோ கிளிஞ்சல் வேண்டுமானாலும் நாங்கள் கிளிஞ்சல் தருகிறோம். வாங்க, அந்த பக்கம் போயிட்டு கிளிஞ்சலை பார்க்கலாம். இங்க பாருங்க சார், கிளிஞ்சல் தெரியுதுங்களா? உங்களுக்கு எவ்வளோ கிளிஞ்சல் வேண்டுமானாலும் நாங்கள் நாங்கள் கிளிஞ்சல் சூளை போட்டு நாங்கள் கிளிஞ்சல் தருகிறோம். கிளிஞ்சல் சூளை போட்டு நாங்கள் கிளிஞ்சல் தருகிறோம். உங்களுக்கு கிளிஞ்சல் தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதை பாருங்க சார், கிளிஞ்சல் வந்து பையில் மூட்டை பிடிக்கிறாங்க. இது வெதரிங்க்கும் பில்டிங் வெதரிங்க்கும் செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு கலந்து போட வெதரிங் கோர்ஸுக்கும் சரி, பில்டிங் பைல் ஃபவுண்டேஷனுக்கும் சரி, பில்டிங் பூசு வேலைக்கும் சரி, நாங்கள் கிளிஞ்சலாக வந்து எடுத்து வந்து உங்கள் பில்டிங்கிற்கு தாளித்து தருகிறோம். அது மட்டுமல்ல, விவசாயத்திற்கு கிளிஞ்சல் வேண்டுமா? பாருங்கள், அப்படியே கிளி கிளிஞ்சல் தருகிறோம் பாருங்கள். விவசாயத்திற்கும் தேவைப்பட்டால் கிளிஞ்சல் தருகிறோம். நீங்கள் ஒரு மூட்டை கிளிஞ்சல் கேட்டால் கூட ஒரு மூட்டை கிளிஞ்சல் தருகிறோம். சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் எங்களுக்கு ஒரு மூட்டை கிளிஞ்சல் வேண்டும் சொன்னீங்கன்னா ஒரு மூட்டை கிளிஞ்சல் தருகிறோம். அது மட்டும் அல்லங்க, இது நூறு சதவீதம் பியூர் ஒரிஜினல். நீங்கள் லேபில் கூட எடுத்துன்னு போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிண்டி டெஸ்ட் லேபில் கூட எடுத்துகிட்டு போயிட்டு செக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். பியூர் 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 ஒரிஜினல் கிளிஞ்சல். வாங்க மூட்டை பிடிக்கிட்ட போய் பார்க்கலாம். இந்த மூட்டை பிடிக்கிறாங்க பாருங்கள் சார். கிளிஞ்சல் வந்து முகமூடி அணிந்து மூட்டை பிடிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து மூக்கில் வந்து டஸ்ட் ஏறிடும், நல்ல காரத்தன்மையாக இருக்கும். இந்த சுண்ணாம்பு வந்து கிளிஞ்சல் வந்து நல்ல காரத்தன்மையாக இருக்கும். காரத்தன்மையாக இருக்கிறதுனால வந்து கிளிஞ்சல் வந்து பையில மூக்கு மூடிக்கின்னு முகமூடி மாஸ்க் போட்டுருந்தா வந்து கிளிஞ்சல் பிடிக்கிறாங்க. இதுதான் எங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. இப்போ கிளிஞ்சல் வந்து சூளையில இருந்து எடுத்து இந்த பையில் போட்டு மூட்டை பிடித்து பில்டிங்கிற்கு அனுப்பி வைப்போம், விவசாயத்துக்கு அனுப்பி வைப்போம். இதை பாருங்கள் சார், அப்படியே கீழே சுண்ணாம்பு இருக்குது பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இதை இருக்கு பாருங்கள் தொட்டி. இந்த தொட்டியில் வந்து தண்ணி எடுத்து போட்டு கிளிஞ்சலை தாளிப்போம். கிளிஞ்சலை தாளித்து சுண்ணாம்பு உங்களுக்கு பில்டிங்கிற்கு தருவோம். Okay, thank you.